மரம். நான் தான் மரம் பேசுகிறேன். மனிதா, உன்னை கொஞ்சம் ஏசுகிறேன். நிழல் என்பாய், சூரிய கொடூரன் சுட்டெரிக்கும் வெந்த தணல் வடித்து தந்தோம் என்று அறிவாயா நீ? கனி என்பாய், வேர் உறிஞ்ச நீரின்றி வெயில் வெந்திருந்து கனி கொடுத்ததை கண்டாயா நீ? பூ என்பாய், இலைகள் வாடி போய் மொட்டு அவிழ்த்த வரலாற்றை தேடினாயா நீ? நான் தான் மரம் பேசுகிறேன். மனிதா, உன்னை கொஞ்சம் ஏசுகிறேன். நினைத்தால் வெட்டுவாய், நினைத்தால் நட்டு வைப்பாயா நீ? நினைத்தால் சாய்த்து விடுவாய், நினைத்தபடி சாத்துவாயா நீ? உன் பாதைகளுக்கு தார் போடும் முன்பு எங்கள் வேறு அதை கூறு போடுவாய் நீ. உன் வீடுகளுக்கு அடிக்கல் நாட்டுவதற்கு எங்கள் காடுகளுக்கு கல்லறை கட்டுகிறாய் நீ. பட்டு போகும் வரை எங்களையும் கொஞ்சம் வாழ விடு. மொட்டு போடும் போதே அறுத்து சாய்க்க வாளை விடாதே. நகராக்கம் செய்வதாக எண்ணி நீ எங்கள் மரக்காடுகளை அழித்து நரக ஆக்கம் செய்வதை மறந்து விடாதே மனிதா. வேர் மூலம் சத்து உறிஞ்சி பதமான எங்கள் மரத்தண்டுகளை துண்டு போட்டு கொன்று போடுகிறாய் நீ. உன் கரம் மரம் அதன் கழுத்து நசுக்கும் போதெல்லாம், உன் கரம் மரம் அதன் கழுத்து நசுக்கும் போதெல்லாம், நாளை உன் பிள்ளையின் சுவாசத்தில் சூரியன் எரிந்து சுட்டெரிக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் மனிதா. நாளை உன் பிள்ளையின் சுவாசத்தில் சூரியன் எரிந்து சுட்டெரிக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் மனிதா. நான் தான் மரம் பேசினேன். மனிதா, உன்னை கொஞ்சம் ஏசினேன். நான் தான் மரம் பேசினேன். மனிதா, உன்னை கொஞ்சம் ஏசினேன்.